போன எபிசோடில் சாராயம் காய்ச்சறீங்க பாலாவை நல்லா அடிச்சிட்டாங்க. அதனால அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாலாவோ எலும்பு பேய்கிட்ட, டேய் நேற்று என்னை அந்த போடு போட்டாங்க, நீ எதுவுமே கண்டுக்கல, என்னமோ பிளான் பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுறேன்னு இருக்க, என்ன பிளான் தான் ரெடி ஆச்சா, இல்லை இவன் அடி வாங்கினானே சந்தோஷம்னு அப்படியே விட்டுட்டு போறியா, என்னடா பிளானு சொல்லுடா ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்க, அதுக்கு பெட்ரோல் பேயோ,
முதலாளி நீங்கள் அடி வாங்கியிருக்கீங்க. நீங்கள் அடி வாங்கினது நான் அடி வாங்கின மாதிரி. நான் அவனுங்களை சும்மா விடுவேனா? எல்லா பிளானும் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். என்ன பிளான் இன்னைக்கு காலையிலன்னு சொன்னேன், ஆனால் காலையில் இல்லை, இன்னைக்கு ஈவினிங் தான். ஈவினிங்கே ஒரு கை பார்த்துருவோம் அவனுங்களை, கவலைப்படாதீங்க.
அப்படின்னு பெட்ரோல் பேய் சொல்ல, அதுக்கு பாலாவோ, டேய் நீ உதவாங்க போகிற பாரு, ஃபஸ்ட்டு காலைன்னு சொல்கிற, இப்போ ஈவினிங்னு சொல்கிற, என்ன தான் உன் பிளானு
முதலாளி ஒன்று மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்குங்க, திருடன் எப்பயுமே பகலில் வரமாட்டான், நைட்டு தான் வருவான். அது மாதிரி தான் இந்த சாராயம் காய்ச்சிருவீங்களும் காலையில் யாரும் வந்து இந்தாடா என்னை பிடிச்சிக்குங்கடா அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. நைட்டு அவனுங்களே வெளியே வருவானுங்க. அதுக்கான பிளானு நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சம் புலம்பாமல் இருங்க.
அப்படின்னு பேய் சொல்ல, அதுக்கு பாலாவோ, என்னமோடா என்னமோ பண்ண போகிற, இந்த வேலியில் போகிற ஓனானை எடுத்து மடியில் விட்ட கதையாக ஆயிரப்போகுது, பார்த்து பத்திரமா பண்ணு, அப்புறம் நாமளே போய் மாட்டிக்கிட்டு உடம்ப சதிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு பாலா சொல்ல, அதுக்கு பெட்ரோல் பேயோ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க வாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு சாராயம் காய்ச்சறவனுங்க சாராயத்தை எடுத்துக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருந்தானுங்க. அப்போ அவனுங்களும், ஏ பங்காளி, நம்ம ஊருக்குள்ளே இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறோம்னு ஒருத்தனும் கூட கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க பாரு, நாம் நைட்டு தானே இந்த வேலை பண்ணுறோம், அது இல்லாமல் நம்ம வெளியூருக்கு கொண்டு போயிடுறோம், அதனால உள்ளூருக்குள்ளே எவனுமே நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பேய் கிராஸ் பண்ணி போச்சு. அப்போ அவனுங்களோ, பங்காளி பார்த்தியா, இன்னும் ஒரு பேய் மாதிரி ஒரு உருவையா இங்கேருந்து இங்கே போகுது, நீ பார்த்தியா பங்காளி, கன்ஃபார்மாக அது பேய் தான் அப்படின்னு சொல்லும் போது பேய் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு அந்த பேரலில் எட்டி உதச்சி அவனுங்கள தாக்குச்சு. உடனே அவனுங்க பயந்துக்கிட்டு, ஐயோ காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க, பேய் துரத்துது அப்படின்னு கத்த, அங்கே ஒரு போலீஸ்காரர் வந்துட்டு, என்னங்க என்ன ஆச்சு, எதுக்காக இந்த நைட்டு இப்படி கத்திக்கிட்டு வரீங்க, ஆமாம் நீங்கள் எந்த ஊர், இந்த ஊருக்காரங்களே இல்லையே, உங்களுக்கு இந்த நைட்டில் என்ன வேலை, என்ன உங்கள் மேலே என்னமோ சாராயம் வாசம் அடிக்குது, நீங்கள் யார்? டேய் உங்களை பார்த்தா சாராயம் விற்கிற மாதிரியே இருக்குது, டேய் நீங்கள் தானே அது, உங்களை தானே நான் பல நாள் தொலைவிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவனுங்களை பிடிச்சி உள்ளுக்க போட்டார். பாலாவோ பெட்ரோல் பேயை பார்த்துட்டு, டேய் நீ பழைய உருவத்துக்கு வாடா, இது ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பெட்ரோல் பேயை வந்துட்டு,
பார்த்தீங்களா முதலாளி எப்படி அவனுங்களை மாட்டி
ஆமாண்டா, இனிமேல் ஒரு பையன் கூட இது மாதிரி கெடுதல் எதுவுமே செய்ய மாட்டான், அவனுக்கெல்லாம் பயம் வந்திருக்கும், நாம் போட்ட போட்டில் அவன் அலறிக்கிட்டு ஓடிட்டானுல்ல, சரி சரி எப்படியோ குற்றங்கள் குறைஞ்சா சரிதான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் போய் பார்ப்போம்.